வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பேச போகிற விஷயம் நம்ம எல்லாருடைய வாழ்க்கையோட சம்பந்தப்பட்ட மிக முக்கியமான உண்மை. பரலோகம் என்றால் என்ன? அந்த இடம் எப்படி இருக்கும்? பரலோகத்தில் என்ன நடக்கும்? நாம் எப்படி அந்த இடத்துக்கு போக முடியும்? இந்த உலக வாழ்க்கை முடிஞ்ச பிறகு நம்ம வாழ்க்கை எங்கே போகுது? என்ன நடக்குது? அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒரு நாள் எல்லாருடைய மனசுலேயும் வரும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். ஏன்னா இது உங்கள் நிரந்தர வாழ்க்கையை பற்றி பேசுகிற ஒரு வீடியோ. பரலோகம் என்றால் என்ன? பரலோகம் என்பது மனுஷன் உருவாக்கின கற்பனை கதை அல்ல. பைபிள் சொல்கிறது பரலோகம் என்பது தேவனுடைய வாசஸ்தலம். இயேசு சொன்னார், நான் உங்களுக்கு ஒரு இடத்தை ஆயத்தம் செய்ய போகிறேன். அதாவது நமக்காகவே தயார் செய்யப்பட்ட உண்மையான இடம்தான் பரலோகம். பரலோகம் எப்படி இருக்கும்? பரலோகம் எப்படி இருக்கும் தெரியுமா? அங்கு கண்ணீர் இல்லை, துக்கம் இல்லை, வேதனை இல்லை, நோய் இல்லை, மரணம் இல்லை. பைபிள் சொல்கிறது தேவன் அவர்களின் கண்களில் உள்ள எல்லா கண்ணீரையும் துடைப்பார். இந்த உலகத்தில் நாம் அனுபவிக்கிற வலி, அவமானம், அழுகை, தோல்வி அதெல்லாம் பரலோகத்தில் ஒன்றுமே இல்லை. அப்போ பரலோகத்தில் என்ன நடக்கும்? பரலோகத்தில் நாம் தேவனை நேரடியாக காண்போம். தேவ தூதர்களோடு சேர்ந்து ஆராதனை செய்வோம். விசுவாசமாக வாழ்ந்தவர்களுக்கு கிரீடம் கொடுக்கப்படும். ஒவ்வொருவருக்கும் தனித்தனி வாசத்தலம் இருக்கும். அங்கு பொறாமை இல்லை, சண்டை இல்லை, பயம் இல்லை, கஷ்டம் இல்லை. முழுக்க முழுக்க சந்தோஷமும் சமாதானமும் தான். நாம் இறந்த பிறகு என்ன நடக்கும்? இது எல்லாருக்கும் வரக்கூடிய ஒரு கேள்வி. மனுஷன் இறந்ததும் உடல் மண்ணோடு சேரும், ஆன்மா தேவனிடம் செல்லும். பைபிள் என்ன சொல்லுதுன்னா, உடலை விட்டு பிரிந்து கர்த்தரோடு இருக்குதல் பைபிள் இருக்கு. அதனால் மரணம் என்பது முடிவு கிடையாது, அது ஒரு மாற்றம், நிரந்தர வாழ்க்கைக்கான ஒரு ஆரம்பம். இப்போ எல்லாரும் பரலோகத்திற்கு போக முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்கு இருக்கும். இது ரொம்ப முக்கியமான ஒரு உண்மை. பைபிள் தெளிவாக சொல்கிறது என்னன்னா, நான் தான் வழி, சத்தியம், ஜீவன் அப்படின்னு ஆண்டவர் சொல்லியிருக்கார். நல்ல மனிதனாக இருந்தால் போகலாம், அதிக தானம் செய்தால் போகலாம், மதம் மாறினா போகலாம், இப்படி எதுவும் கிடையாது. இயேசு கிறிஸ்துவை நம்புகிறவர்களுக்கே பரலோகத்தில் இடம் உண்டு. இப்போ பரலோகத்திற்கு போக என்ன செய்யணும்? பரலோகத்துக்கு போக நம்ம சொந்த பலத்தால் முடியாது. இயேசுவை முழு மனசோட நம்பணும், பாவங்களை மனம் திருப்பி ஒப்புக்கணும், தேவனுக்கு பிடிச்ச வாழ்க்கை வாழணும், அன்போட சத்தியத்தோட நடக்கணும். நம்ம கிரியைகளால் இல்லை, தேவனுடைய கிருபையிலால் தான் பரலோகம்.
நமக்கு இந்த உலக வாழ்க்கை தற்காலிகம்தான். இந்த உலகம் நிலை இல்லாதது, தற்காலிகம். ஆனால் பரலோகம் நிரந்தரம், முடிவே இல்லாத ஒரு சந்தோஷம். அதனால் இந்த உலகத்துக்காக மட்டும் வாழாமல் பரலோகத்துக்காகவும் தயாராகணும். இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறது ஒரு ஆக்சிடென்ட் கிடையாது. தேவன் உங்களை அழைக்கிறார். கர்த்தாவே, என் வாழ்க்கையை உங்களிடம் ஒப்படைக்கிறேன்னு ஒரு சின்ன ஜெபம் செய்தாலே போதும். அன்பானவர்களே, பரலோகம் உண்மை, இயேசுதான் வழி. நல்ல தீர்மானம்தான் முக்கியம். அதாவது நம்ம தீர்மானம்தான் முக்கியம். இந்த வீடியோ உங்கள் மனசை தொட்டிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாம் எல்லோரும் ஒரு நாள் பரலோகத்தில் சந்திப்போம். ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.